ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் மணக்க மணக்க வந்து கேரள கடலைக்கறி ரெசிபி தான் வந்துட்டு செஞ்சுருக்கோம். ஸோ அதை தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் முன்னாடியே வந்து கடலையை வந்துட்டு ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட வந்து கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு வாணலை வந்து அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, தேங்காய் வந்து ஒரு 2-3 துண்டு தேங்காய் வந்து கீறி நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நான் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் துருவெல்லாம் மாட்டேன். ஸோ வந்துட்டு நான் அதை மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து அதை போட்டு நல்லா ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டேங்க தேங்காயை. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 4-5 பல் பூண்டு வந்து உரித்து போட்டு அதையும் வந்துட்டு வதக்கிக்கிட்டேன். ஸோ பூண்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு துண்டு இஞ்சி நல்லா வந்துட்டு தோல் நீக்கிட்டு கழுவி போட்டு அதையும் வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் 10 சின்ன வெங்காயத்தை வந்துட்டு உரித்து அதையும் அதில் சேர்த்து வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. அதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பில்லும் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் காரத்துக்காக வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் போட்டு நல்லா வந்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா வதக்கி எடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு அதை நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம் அரைக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு வந்து புளி வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வேக வச்ச கடலை வந்து அப்படியே கொஞ்சம் தண்ணியோடு போட்டு அதே கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு கடுகு போட்டு வெங்காயம் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கி வந்ததுமே வந்துட்டு ஒரு ஸ்மால் சைஸில் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸில் வந்து 2 தக்காளி அதை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதையும் வந்துட்டு அந்த வெங்காய இதுலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வந்துட்டு அதை நம்ம வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம், கிளறி கொடுத்துக்கலாங்க.
அதோட
வந்து நல்லா அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துட்டேங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான உப்பு வந்துட்டு நான் போட்டு அதையும் வந்து நல்லா கலந்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கொதி வந்ததுமே வந்துட்டு நமக்கு எவ்வளோ தேவையான அளவு தண்ணி வேணுமோ அந்த தண்ணி நான் வந்து ஒரு செம்பளவு ஊற்றிக்கிட்டேங்க. ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நல்லா கொதிச்சிச்சு. கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த கடலையை வந்து தண்ணியோடு சேர்த்து அதையும் வந்துட்டு உள்ளே மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து அதை திரும்ப வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு அதைய திறந்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கிளறி விட்டு அடி பிடிக்காமல் இருக்க நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மல்லித்தழை வந்துட்டு கொஞ்சம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதையும் நல்லா தூவிட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் வந்துட்டு கீறி அதையும் வந்துட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக வந்துட்டு நான் பச்சை மிளகாயும் வந்துட்டு ஒன்று கீறி போட்டுக்கிட்டேங்க.
அவ்வளோதாங்க, கடலைக்கறி குருமா வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு நம்ம செஞ்சாச்சு. ஸோ அதை அப்படியே சேவ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி.